வேற லெவலில் சேர்த்துருக்கு. இதுக்குள்ளேயும் ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட் ஒன்று இருக்குது, அதை லாஸ்ட்டில் காட்டுறேன். இதை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். அப்பா வாவ், இங்கே பாருங்க, ஓப்பன் பண்ணதும் வெறும் நோட்டாக தான் இருக்குது. ஸோ எடுக்க போகிறோம். அப்படியே கொட்டவா? அப்படியே கொட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வேறு சில்லற காசுலாம் வேறு கொஞ்சம் இருக்குது. Oh my oh my God, ஃபுல்லாக இருக்குங்க. வேற லெவலில் சேர்த்துருக்காங்க. எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். மகி பாப்பா வேற எழுந்துருவாங்க போல இருக்கு சத்தம் கேட்டு. இது பேர் என்னன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வந்து என்னன்னா ஃபாரினர் ஒருத்தர் கிஃப்ட் பண்ணது. இதை நம்ம வந்து உண்டியலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்துடலாமா?
வராது. அது வரத்துக்கு லேட் ஆகும்.
என்னங்க இது, சில்லற காசு இருக்கு, ஆனால் எடுக்க முடியல.
பண்ணி பண்ணி தான் வரும்.
கவுண்ட் பண்ணிடலாமா?